நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். கார்த்தி வந்து உயிரோடு வந்துட்டார் அப்படி தாங்க சொல்லணும். உண்மையான குற்றவாளி யாருன்னு சொல்லிட்டு நம்ம புவனேஸ்வரிக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து அந்த இடத்துல வந்து தோண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரத்தில் தோண்டுறாங்க. தோண்டி முடிச்சோடனே பாடி வந்து வெளியே எடுத்துடுறாங்க. ஐயா முகம் வந்து செதஞ்சு போயிருக்கு, ஆள் அடையாளம் வந்து நமக்கு யாருன்னே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த தோண்டினவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம கார்த்தியோட அப்பா வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாரு. இது வந்து என் பையன் கடைசியாக போட்டிருந்தப்ப இந்த சட்டை தான் போட்டிருந்தான், அதனால் இது வந்து கார்த்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலையில் அடித்து அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அங்கிட்டு பார்த்தா புவனேஸ்வரிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இது கார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அழுகுறாங்க. மண்ணை வாரி தூக்கி தூக்கி எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் மேலே வந்து இப்படி வந்து எங்கள் குடும்பத்தை சிதைச்சிட்டியா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை வாரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்து லிங்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா இவர் தான் எல்லாத்துக்கும் காரணம், இவங்க குடும்பம் தான் எல்லாத்துக்கும் காரணம், அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து குருவரன் வந்து சொல்கிறாரு, ஹலோ சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க, இப்போதைக்கு பாடியை தான் தோண்டி எடுத்திருக்கோம், இன்னும் வந்து எவிடன்ஸ் கிடைக்கல யார் வந்து கொலை பண்ணான்னு சொல்லிட்டு, அது வரைக்கும் அமைதியாக இருங்க, நாங்கள் விசாரித்து யார் குற்றவாளியோ அவங்களுக்கு வந்து நாங்கள் தண்டனை கொடுத்துக்கிறோம், நீங்கள் தேவையில்லாமல் வந்து இந்த விஷயத்தெல்லாம் தலையிட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு குருவரன் வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா சிவராமுக்கும் ரகுராமுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இது கார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணே கார்த்தி இறந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சிவராம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து என்ன பேசுன்னு தெரில, அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து புவனேஸ்வரி வந்து வராங்க. வந்துட்டு கார்த்தி சாரி நம்ம ரகுராமோட சட்டையை பிடிச்சிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. யோ பாத்தியாயா, உங்கள் குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் முன்னாடி இருந்தே ஆகாது, அதனால தான் வந்து உங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்து டச்சே வச்சுக்கிறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தள்ளி தள்ளி போனேன். ஆனால் நீயா வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சம்மந்தம் வைக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பையனை கேட்டேன். கடைசியில் நானும் சரின்னேன். கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா அங்கே மணமேடையில் அவமானப்படுத்துறீங்க, இப்போ பார்த்தா என் பையனையே கொன்னுட்டீங்க, நீங்கள்லாம் சும்மா இருப்பீங்களா, நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சிவராமுக்கு வந்து கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு குறுக்க வராரு. ரகுராம் வந்து தடுத்துறாரு. சிவராம் அமைதியாரு, பாதிக்கப்பட்டவங்க பேசட்டும், நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தடுத்துடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சிவராம் வந்து அமைதியாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க புவனேஸ்வரி வந்து கத் காட்டு கற்று கத்திக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் வீட்டு பையனை வந்து நீங்கள் வந்து இப்படியெல்லாம் பண்ணியிருப்பீங்க, எங்கள் வீட்டுக்குன்னு இருந்தது ஒரே வாரிசு, இப்போ அவனையும் அடித்து கொண்டுட்டீங்களா, நீங்கள்லாம் உருப்படவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து குருவரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, இங்கே பாருங்கள் இந்த ஏரியாவை வந்து சரௌண்ட் பண்ணுங்கள், யாரையுமே உள்ளே விடாதீங்க, தெரியாத ஆளுகளை உள்ளே விடக்கூடாது, இந்த ஏரியாவை எல்லாத்தையுமே செக்கப் பண்ணுங்கள், வேறு எதுவும் தடயம் கிடைக்குதான்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னோடனே போலீஸ்காரங்க வந்து தீவிரமாக வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா கார்த்தியோட அப்பா வந்து தலையில் அடிச்சுட்டு அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. போலீஸ்காரங்க தேடினதில் வந்து அந்த குழிக்குள்ளேருந்து ஒரு பர்ஸை வந்து எடுக்காங்க. ஐயா உள்ள ஒரு பர்ஸு கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே குருவரன் வந்து சொல்கிறாங்க, சரி அந்த பர்ஸை தூக்கிட்டு வாங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்ன உடனே பர்ஸை எடுத்துகிட்டு வராங்க. பர்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து எல்லாமே வந்து நம்ம கதிரோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே இருக்குது. சார் எல்லாமே கதிரோட ஐடி ப்ரூஃப் இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கதிரோட பர்ஸ் தானா, நான் அப்போவே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வீட்டில் இருந்தவன் தான் எங்கள் வீட்டு பொ எங்கள் வீட்டு பையனை வந்து கொன்றுருக்கான், இதுக்கு நீங்கள் தான் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சார் நீங்கள் அமைதியாக இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கதிர்னு சொன்ன உடனே நமக்கு ரகுராமுக்கு வந்து பயங்கரமான டென்ஷன் ஆகிடுது. அவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடுப்பில் இருக்கார். அந்த நேரத்தில் குருவரன் வந்து போகிறாங்க.
அப்பா நான் வந்து கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்து ஆகணும், இதில் வந்து கதிர் வந்து சம்மந்தப்பட்டிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இதில் யார் சம்மந்தப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறது உன்னோட கடமை, நான் இது குறுக்க வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் வந்து சொல்லிடுறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு மாயா வந்து பயந்து போய் வீட்டுக்கு ஓடியார மாதிரி தான் கார் காட்டிகிட்டு இருக்காங்க. பின்னாடியே காரில் வந்து ரகுராம் சிவராம் வந்துடுறாங்க. நம்ம ரகுராம் வீட்டுக்குள்ளே வந்தோடனே காட்டு கற்று கத்த ஆரம்பிச்சிடுறாரு. டேய் இங்கே வாடா வாடா கதிரே டேய் அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கதிர் வந்து என்னாச்சு என்னாச்சு சொல்லிட்டு வராங்க. வந்த உடனே பொல்லிட்டு பொல்லின்னு கன்னத்தில் கொடுத்துட்றாரு. கொடுத்த உடனே மாமா எதுக்கு அடிக்கிறீங்க எதுக்கு அடிக்கிறீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் உன்னைய வந்து எங்கள் வீட்டு பையனாக நினச்சி உன்னை வளர்த்தானடா, இப்படி வந்து கொலை பண்ணிட்டு வந்து நிற்கிறியடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே எல்லாத்துக்கும் ஷாக் ஆயிடுது. ஏய் ரகுராம் என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா அந்த கார்த்தி வந்து செத்து போயிட்டான், கொலை பண்ணது யாருன்னு பார்த்தா இவன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏ என்னடா சொல்கிறீங்க என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வேறு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாக்கா எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான், இவன் தான் வந்து கொலை பண்ணியிருக்கான், இவனோட பர்ஸு தான் அங்கே வந்து கிடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா ஜானகி வந்து இங்கே பாருங்க விடுங்க, அவன் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஏய் நிப்பாட்டு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன்னால தான் அந்த பிரச்சனையே வந்துச்சு. அன்னைக்கு என் பொண்ணு கழுத்தில் தேவையில்லாமல் தாலி கட்டினான், அன்னைக்கே அவனை வந்து அடித்து வீட்டை விட்டு விரட்டி விட்டுருப்பேன். ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ தான் அவனை இந்த வீட்டுக்குள்ளே கூட்டு வச்சு இப்போ இன்னொரு கொலை பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு. அங்கே பஞ்சாயத்தில் பார்த்தா நான் தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கேன், யார்கிட்டையுமே எதுவுமே பேச முடியாது. அவன் வந்து நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா புவனேஸ்வரி, அவளுக்கு நான் பதில் என்ன சொல்லுவேன், எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவங்க ரகுராம் வந்து காட்டு கற்று கத்த ஆரம்பிச்சிடுறாரு. சிவராம் வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியல, அண்ணே அடிக்காதனே விடுனே விடுனே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. திருப்பி போய் கதிர் மேலே உள்ள கோவத்தில் போய் கதிர் அடி அடின்னு அடி வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கதிர் வந்து கடைசியில் காலையே விழுந்து கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. மாமா நான் கிடையாது மாமா, நம்புங்க மாமா நம்புங்க மாமான்னு சொல்லிட்டு காலையே விழுந்து கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ இங்கிட்டு பார்த்தா நம்ம தனம் வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுறது நம்ம என்ன பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா போலீஸ் வண்டி வருது. குருவரன் வந்து வராரு. அப்பா கதிர் வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்த கதிருக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ அதை வந்து வாங்கி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து சொல்லிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம ஜானகி வந்து ஐயோ கதிர் இரு போகாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கதிர் போகும்போது பார்த்தா மாமா நான் எந்த தப்பு பண்ணலை நம்புங்க நம்புங்கன்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. கடைசியில் அவரை ஏற்றிட்டு போயிட்டாங்க. நம்ம இவங்க மாயா ஜானகி வந்து வெளியில் இருக்காங்க. இதுக்கு மேலே வந்து பொறுமையாக இருந்தால் சரிப்பட்டு வராது, நான் போய் உண்மையை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருங்க பெரியம்மா அமைதியாக இருங்க, எனக்கு என்னமோ இது வந்து திட்டம் போட்டு வந்து கதிரை மாட்டி விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து வீட்டுக்கு வந்து புவனேஸ்வரி, அதுக்கடுத்து நம்ம அவங்க அண்ணன், அதுக்கடுத்து லிங்கெல்லாம் வர்றாங்க. அவங்க அண்ணன் வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாரு. என்னம்மா இப்படி ஆகிப்போச்சு, நம்ம கார்த்தியை இப்படி கொலை பண்ணிட்டாங்களே, கொலைகார பையன், அவங்கெல்லாம் நல்லாவே இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் இப்படி எல்லாமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. லிங்கம் பார்த்தா ஆமாம் இவங்களை வந்து சும்மாவே விடக்கூடாது, அந்த குடும்பத்தை பழி வாங்கியே ஆகணும், அந்த குடும்பம் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஃபஸ்ட்டு என்னடான்னா நம்ம தம்பி கார்த்தியோட கல்யாணத்தை நிப்பாட்டினாங்க, இப்போ கார்த்தியை இல்லாமல் பண்ணிட்டாங்க, கார்த்தியை கொலை பண்ணவொன்னே நம்ம சும்மாவே விடக்கூடாது, அவனெல்லாம் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி வந்து முன்னாடி வராங்க. ஆமாம் அவனை சும்மாவே விடக்கூடாது, அவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லிங்கத்தை பலார் பலார்னு கன்னத்தில் அரைஞ்சிடுறாங்க. ஏய் இங்கே பாருமா, என்ன எதுக்குமா அடிக்க, வயசில் மூத்தவன் கூட பார்க்காம நீ பாட்டில் கை நீட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எனக்கு என்ன தெரியாது நினைக்கிறியா, நீ தானே பண்ண வீட்டில் போய் கார்த்தியை கொலை பண்ண முயற்சி பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இங்கே பாருங்கம்மா நான்லாம் பண்ணலை, அதெல்லாம் மாயா, அதுக்கடுத்து அவங்க கதிர் இவங்க ஜானகியெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அவங்க வந்து கம்பியால் தான் அடித்தாங்க, நான் பார்த்தேன், அவன் அதில் வந்து சாகவே இல்லை, அதுக்கடுத்து நீ தான் காலை வச்சு மிதிச்சு கொன்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, தேவையில்லாமல் என் மேலே பழி போட்டுக்கிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் வந்து கேட்காரு. ஓ ஆதாரம் வேணுமா, ஏன் கார்த்தியை வந்து சொன்னால் நம்புவியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி இங்கே வாடா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். கார்த்தி வந்து தலையில் கெட்டு போட்டு மாசம் வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. வெளியில் வந்த உடனே எங்கிட்ட பார்த்தா லிங்கத்துக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. கார்த்தி வெளியில் வந்து உண்மையை சொல்கிறாரு. ஏய் சொல்கிறா, யார் அவனை என்ன பண்ணது சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து பதறி போய் கேட்குறாங்க. அப்பா என்னை அடித்தது என்னமோ ஜானகி தான், ஆனால் வந்து என்னை கொலை பண்ணதுக்கு முயற்சி செஞ்சது இவர் தான்ப்பா, இவர் தான் வந்து கழுத்தில் வந்து காலை வச்சு மிதிச்சாருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் போட்டு காட்டுறாங்க. அப்போ வந்து நம்ம இவர் இருக்கார்ல லிங்கம் தான் கழுத்தில் வந்து காலை வச்சு மிதிச்சிருப்பாரு. அது சொன்ன உடனே இவர் இவருக்கு கோவம் வந்துடுது கார்த்தியோட அப்பாவுக்கு. போய் அவருக்கு பலார் பலார்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. டேய் எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் வீட்டு பையனையே நீ கொலை பண்ண செஞ்சிருப்ப, உன்னை சும்மா விட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா வந்து நம்ம லிங்கத்தோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ணா அண்ணா விடுண்ணே விடுண்ணே, நீ ஒரு கொலை பண்ணிடாதண்ணே விடுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து கார்த்தியோட அப்பா வந்து பிரித்து விட்டுறாங்க. டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா பாரு, உன்னை என்ன செய்கிறேன் பாருடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ எப்படிம்மா அங்கே போன அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கார்த்தி அன்னைக்கு ரொம்ப நேரமாக நைட்டு ஆளை காணோம், சரி பண்ண வீட்டுனா இருப்பான்னு சொல்லிட்டு நானும் போய் பார்த்தனே, அப்போ தான் இந்த அக்கிரமத்தெல்லாம் நான் என் கண்ணால் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு புவனேஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம மாயா கிட்ட வந்து ஜானகி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே வந்து நான் உண்மையை மறைச்சி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, நான் போய் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வந்து ஜானகி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க பெரியமா, நீங்கள் வந்து உண்மையை சொல்லாதீங்க, அப்புறம் உங்களை குற்றவாளி ஆக்கிடுவாங்க, குற்றவாளி வந்து வேற யாரோ, ஏன்னா வந்து கதிரோட பர்ஸு அந்த இடத்துக்கு எப்படி போச்சு, யாரோ வந்து கதிரை மாட்டி விடுறதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.